அனைவருக்கும் காலை வணக்கம். கொஞ்ச நாளைக்கு முன்னால யுத்த சம்மான் யோஜனா பதினைந்து லட்சம் ரூபாய் அப்படின்னு ஒரு மெசேஜ் எல்லாருக்கும் வந்துச்சு. உடனே அதை பத்தி நிறைய பேர் வந்து குவைரிஸ் போட்டாங்க, அது யாருக்கு, எப்படி, என்ன அப்படின்னுட்டு. இந்த யுத்த சம்மான் யோஜனா பதினஞ்சு லட்சம் ரூபாய் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சு எழுபத்தி ஒன்னு இந்த ரெண்டு யுத் யுத்தத்தில் பங்கெடுத்து கொண்டு பூர்வி ஸ்டார், பச்சிம் ஸ்டார் அப்படின்னு அந்த ரெண்டு மெடல் வாங்கினவங்களுக்கு யுத்த சம்மான் யோஜனா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பரபரப்பா ஓடிட்டு இருந்தது ஒரு செய்தி. நம்மளுடைய மக்கள் வந்து உண்மையை நம்ப மாட்டார்கள், பொய்யை அதிகம் நம்புவார்கள். அதற்கு பல உதாரணம் இருக்கு. இது ஒரு உதாரணம். ஏன் அப்படின்னா, மதுரையிலேருந்து ஒருத்தர் வாடி வாட்ஸ்அப் ஆடியோ போடுறாரு, இந்த மாதிரி நாங்கள் இது வரைக்கும் எங்க வக்கீல் மூலம் நிறைய பத்து பேருக்கு வாங்கி கொடுத்துட்டோம், இது இது சம்பந்தமாக இந்த இடத்துல வந்து ஒரு பெரிய கூட்டம் நடக்க போகுது, இந்த கூட்டத்தில் எல்லாரும் அவங்கவுங்க டாக்குமெண்ட்டு ஸ்டார் எல்லாம் எடுத்துட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு நாங்கள் வாங்கி கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வாட்ஸ்அப்ல ஓடிச்சு. அதை கேட்ட பின்னர் நிறைய பேர், அதாவது எல்லாருமே எப்படின்னா என்னுடைய வீடியோ பார்க்க மாட்டாங்க, என்னுடைய ஆடியோ கேட்க மாட்டாங்க. ஆனால் இந்த மாதிரி ஏதாவது ஒரு நியூஸ் வந்தா உடனே ஃபோன் எனக்கு பண்ணுவாங்க. சார் எங்கிட்ட இது இருக்குது, என் டாக்குமெண்ட்ஸ்ல எல்லாமே எழுதிருக்குது, இல்லைன்னா எங்க வீட்டுக்கார டாக்குமெண்ட்ஸ்ல எல்லாம் எழுதிருக்குது, எங்க எங்க நாங்க பத்திரமா வச்சிருக்கிறோம் அந்த ஸ்டாரை, எங்களுக்கு கிடைக்குமா, எங்களுக்கு எப்ப கிடைக்கும், நாங்க இதுக்கு என்ன பண்ணணும், எவ்வளவு பணம் க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கூட்டம், ஒரு சாரி ஒரு கூட்டம் இல்லை, ஒரு சிலர் எனக்கு ஃபோன். காரணம் இதை இதை வச்சு வந்து மதுரை, திண்டுக்கல் இந்த ஏரியாலெல்லாம் ஏமாற்றி பணம் பறிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் வேற ஒருத்தர் வந்து கொஞ்சம் மிரட்டு துணியிலேயே பேசினார். ஆரணியிலேருந்து கேப்டன் சேட்டுன்னு ஒருத்தர், அவர் பேரை சொல்றதுல எனக்கு பிரச்சனை இல்லை இப்ப, ஏன்னா அவரு பகிரங்கமா அவர் பேரை சொல்லி தமிழ்நாட்டுல இருக்கிறவங்களாம் முட்டாளு, தான் தான் புத்திசாலின்னு பேசினாரு. நான் சேட்டு பேசுறேன், இந்த மாதிரி வந்து எல்லாரும் வந்து இது பொய்ன்றாங்க, இதெல்லாம் பொய்யெல்லாம் கிடையாது, உண்மை, ஏற்கனவே நாங்க இந்த மாதிரி வந்து ரெக்கார்டுக்கு எழுதி ரெக்கார்ட்லேருந்து எங்களுக்கு வந்து நாங்க வாங்கி கொடுத்துட்டோம், யாருக்கெல்லாம் வேணுமோ எங்ககிட்ட வாங்க, நாங்க எல்லாம் பண்ணி கொடுக்குறோம், இதெல்லாம் எடுத்துட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு ஆடியோ. அந்த ஆடியோ வந்து பாத்தீங்கன்னா வேலூர் இந்த சைட்ல அந்த ஆடியோ ஓடுது, இந்த பக்கம் மதுரைக்காரர் விட்ட ஆடியோ ஓடுது.
ஆனால் உண்மை என்னங்கிறது வந்து யாரும் சொல்லவே இல்லை. இது கிடையாதுன்னு நான் சொன்னேன்னா என்ன முட்டாள் அப்படின்னாங்க. தமிழ்நாட்டுல வந்து எப்பவுமே எப்படின்னா, யார் உண்மையை சொல்றானோ அவன் வந்து முட்டாள்வாங்க. நான் நான் அப்பொழுதே சொன்னேன், இது வந்து ஒரு அரசியல் டிராமா அப்படின்னு சொல்லிட்டு. ஏன் அப்படின்னா ஆறு வருடமாக இது ஓடிட்டு இருக்குது. முதல்ல ஐநூறு பேர் தேர்ந்தெடுத்தாங்க. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா ஷார்ட் லிஸ்ட் பண்ணிட்டு வந்து நூத்தி இருபத்தி ஐந்து பேர் ஆல்ரெடி செலக்ட் பண்ணி வச்சிருக்கிறாங்க. ஆனால் இதனுடைய உண்மையை போடாமல் அப்படியே ஒரு ச ஒரு ஓஎம் போட்ட உடனே நம்ம மக்கள் வந்து அது பின்னால விழுந்தாங்க. அதுல குறிப்பா என்ன சொன்னாங்க ஒரு வார்த்தை அப்படின்னா, யாரெல்லாம் பென்ஷன் வாங்கவில்லையோ அப்படின்ற ஒரு வார்த்தை இருக்கு. அது மட்டும் அல்லாமல் அந்த யுத்த சம்மான் யோஜனா வந்து emergency commission, short service commission இவங்களுக்கு தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் இது நம்ம தமிழ்நாட்டுக்காரங்களுக்கு தான் புரியாத காரணம் வந்து அந்த லட்சம் ஆயிரம் லட்சம் பார்த்த உடனே அந்த கண்டென்ட் என்னன்றதே புரியாம வந்து இவங்களும் பின்னால போனாங்க. ஆனால் இன்றைய நிலைமை என்னன்னா அந்த நூத்தி இருபத்தஞ்சு பேருக்கு கிடைக்கல, பல லட்சக்கணக்கான பேர் அதுக்கு வந்து ரெக்கார்டுக்கு லெட்டர் எழுதிட்டாங்க, ரெக்கார்டுக்கு டாக்குமெண்ட் அனுப்பிச்சிட்டாங்க. ரெக்கார்ட்ல இருந்து கிளீனா என்னன்னா இதற்கும் உங்களுக்கும் சம்மந்தம் இல்லைன்னு ரெக்கார்டு சொல்லிட்டு வாய மூடிக்கிட்டாங்க. அனுப்புன டாக்குமெண்ட்டை கூட திரும்பி அனுப்பல. நான் ஏன் இந்த வீடியோ இன்னைக்கு இதை போடுறேன் அப்படின்னா, நான் இதுக்கு முன்னால ஒரு வீடியோ போட்டா ஒரு நண்பர்களுக்கு அதை ஷேர் பண்ணுவேன். நேற்றிலிருந்து ஷேர் பண்ணுவதை நிறுத்தி விட்டேன். யாருக்கு இஷ்டமோ பார்த்துக்கிட்டு போட்டோம், யாருக்கு இஷ்டமோ ஷேர் பண்ணிட்டு போட்டோம். யாரும் யாருக்கும் அடிமை இல்லை, யாரும் யாருக்கும் வேலைக்காரன் அல்ல. ஒரு நல்ல விஷயத்தை சொல்லி மக்களை மக் மக்களுக்கு ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டும் அப்படின்ற ஒரு காரணத்தினால நம்ம ஒரு வீடியோ போட்டோம்னா அதற்கு உண்டான வரவேற்பு இல்லை அப்படின்னா நான் எதற்காக யாருக்கு ஷேர் பண்ணணுன்ற ஒரு இதுல வந்து நான் பண்ணல. ஆனால் ஷேர் பண்ணாத பொழுதும் ஷேர் பண்ணா எத்தனை பேர் பார்ப்பாங்களோ அதுல வந்து செவன்டி ஃபைவ் பர்சன்ட் பாக்குறாங்க. அப்படின்னா வீடியோ பார்க்கணும்னு நினைக்கிறவங்க பாக்குறாங்க. அடுத்ததாக என்ன அப்படின்னா, ஒருத்தர் போடுறாரு டோல் டாக்ஸ் முன்னாள் இராணுவத்தினருக்கு கிடையாதா அப்படின்னு போட்டு ஒரு வீடியோ போட்டார்னு வைங்க, உடனே அது பின்னால விழுவாங்க. டோல் டாக்ஸுங்கிறது அது என்னங்கிறது யாருக்கு எப்படின்றது தெரியாது. ஆனால் கிடை டோல் டாக்ஸ் எக்ஸம்ஷன் உண்டு அப்படின்னு போட்டு ஒரு வீடியோ போடுவாரு, உடனே அதை பார்ப்பாங்க. ஆக இந்த மாதிரி வந்து ஆஹ் அடுத்தது போட்டார், இன்னொருத்தர் போடுவாரு, வீட்டு வரி விலக்கு இம்மிடியட், அதாவது உடனடி வீ உடனடியாக நடைமுறைக்கு வந்தது அப்படின்னு போடுவாரு. ஆனா வந்து வீட்டு வரி விலக்கு கிடையாது. ஸோ இப்படிப்பட்ட செய்திகளுக்கு பின்னால வந்து மக்கள் செல்வதால் தான் உங்களை ஏமாற்றுகிறார்கள். நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய சமாச்சாரங்கள் என்னவோ அதை அவர்கள் கூற மாட்டார்கள். காரணம் அவங்களுக்கு தெரியாது. குறிப்பா சொல்லணும் அப்படின்னா ஸ்பர்ஷ் ஸ்பர்ஷ்ல வந்து புக்கில் இருக்கிறதையோ லெட்டர்ல இருக்கிறதையோ சொல்றது ரொம்ப ஈஸி. ஆனால் அதை எப்படி, அந்த பிரச்சனை எப்படி தீர்க்க வேண்டும் அப்படிங்கிறத வந்து ஒரு வீடியோ போட்டுருவாங்க. மக்கள் பார்த்த உடனே அவருக்கு அது முடிஞ்சிடும், சப்ஸ்கிரைபர் ஏத்திட்டு போயிடுவாங்க. ஆனால் கிரவுண்ட்ல வந்து செய்யறாங்க பாத்தீங்களா, அவர்கள் தான் உண்மையான உண்மையான ஒரு எக்ஸ் சர்வீஸ்மேனுக்கு சேவை செய்யக்கூடியவர்கள். அவர்களை பத்தி யாருக்கும் தெரியாது. ஸ்பர்ஷ்ல வரக்கூடிய பிரச்சனையை சால்வ் பண்ண பண்றவங்க எத்தனை பேர் தமிழ்நாட்டுக்குள்ள அப்படிங்கிற டீட்டெயில்ஸை யாருக்கும் தெரியாது. அதே மாதிரி பென்ஷன் பிரச்சனை வந்தா எப்படி சால்வ் பண்ணணும்னு தெரியாது. ஆனால் பென்ஷனை பத்தி அதிகமா போடுவாங்க. நான் யாரையும் குறிப்பிட்டு இதுல இந்த வீடியோ போடல. தமிழர்களே, நீங்கள் முழித்துக் கொள்ளுங்கள். சும்மா எவனோர்த்தன் வாங்கி கொடுப்பான், எவனோர்த்தன் செய்வான், இப்படி செய்வான்னு நினைச்சீங்கன்னா நாளைக்கு உங்களுக்கு பிறகு உங்கள் குடும்ப ஓய்வூதியம் பெறப்போக யாருக்கு கிடைக்குமோ அவர்கள் நாளைக்கு கஷ்டத்துக்கு உள்ளாவார்கள். எங்ககிட்ட நிறைய கேஸ் இருக்குது. எல்லாமே புருஷன்காரன் சரியில்லாம எந்த விதமான இதுவும் சொல்லி கொடுக்காம நல்லவர்களா இருந்தாரு புருஷன்காரன், ஆனா குடும்பத்துக்கு எதுவும் வந்து இந்த மாதிரி விஷயங்களை சொல்லி கொடுக்காம போய் சேர்ந்துடுறாரு. அப்படி வந்து ஒரு நிலைமை உங்கள் குடும்பத்திற்கு வரக்கூடாது அப்படிங்கிறதுனாலதான் ஒரு விழிப்புணர்வு வீடியோ போடுறோம். இதற்கு மேலும் சொல்ல விருப்பமில்லை. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.